சாதி வேறுபாடின்றி அர்ச்சகர்களை உருவாக்கும் நோக்கத்தோடு முத்தமிழறிஞர் கலைஞரால் கொண்டுவரப்பட்டது அனைவரும் அர்ச்சகராகலாம் திட்டம். இதனை அடியொற்றி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசும் அர்ச்சகர் பயிற்சி திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி வருகிறது. இந்நிலையில் வைணவ கோயில்களில் அர்ச்சகராக பணியாற்றுவதற்கான ஓராண்டு கால சான்றிதழ் படிப்புக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக அறநிலையத்துறை அறிவித்துள்ளது. குறைந்தபட்சம் 8ஆம் வகுப்பு வரை படித்துள்ள இந்துக்கள் பயிற்சியில் சேர விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பதாரர் இந்து வைணவ கோட்பாடுகளை கடைபிடிப்பவராக இருத்தல் அவசியம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்வு செய்யப்படுவோருக்கு சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள பார்த்தசாரதி கோயிலில் பயிற்சி வழங்கப்படும் எனவும், பயிற்சி காலத்தில் தங்குமிடம், உணவு, சீருடை இலவசம், மாதந்தோறும் 3000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தகுதியுடையவர்கள் hrce.in tn.gov.in என்ற இணையதளத்தில் டிசம்பர் 26ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்றும், நேர்முக தேர்வு மூலம் தகுதி